படம் சூப்பராக இருக்குது. எப்பயுமே நல்லா தான் இருக்குது படம். மாசாக இருக்குது.
ரீ ரிலீஸா இல்லை புது படம் மாதிரி இருக்கு, வேற மாதிரி இருக்கு, அவ்வளோதான். தலை எப்பவுமே ஏகே தான்.
கடவுளே அஜித்தே
படம் வேற மாதிரி ப்ரோ, கத்தி தொண்டையே போச்சு ப்ரோ.
தலை படத்தை சொல்ல வேணாம் வேணாம்.
படம் வேற லெவலு. காலேஜ்ல இருந்து இருபத்தி ஏழு காலு, ஆனா ஒரு கால் கூட.
அஜித்தே கடவுளே, அஜித்தே கடவுளே, நோ அஜித்தே அஜித்தே. நான் படம்லாம் பயங்கரமாக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம எப்படி பார்த்தோமோ அதை விட இப்போ கூஸ் பம்ப்ஸாக இருக்குது. ஒன்றே ஒன்று சொல்கிறேன் பாருங்க, எங்களுக்கு டிஎம்கே வேணாம், டிவிகே வேணாம், ஒன்லி ஏகே மட்டும்தான். எங்களுக்கு அஜித் இருந்தால் போதும். அஜித்துக்கு கோயில் கட்டியே ஆகணும். இனிமே எல்லாம் யாரும் சரக்கு அடிக்காதீங்க, கேம்பா குடிங்க, கேம்பா குடிங்க, தெம்பா இருக்கும். மியூசிக்லாம் யுவன் அச்சி பிரிச்சுட்டா போல. அந்த பிஜிஎம் பயங்கரமா இருந்தது. பைக்கு வீலுங்க அச்சுன்னு தூக்கின்னு வருவார் பாரு, வேற மாதிரி சீனு. டாட்ரே பிளாஸ்ட். அஜித் அஜித் அஜித்.
ரீ ரிலீஸ் சூப்பர், செம்ம என்டர்டைனிங்கா இருந்தது. ஆ மேஷா போட்டாங்க, ஸ்டார்டிங்ல போட்டாங்க, நல்லா இருந்துச்சு.
Mass mass.
தலை தான் மங்காத்தா. படம் பயங்கரம்ண்ணா, செதறுதுண்ணா. காலேஜா கட்டடிச்சுட்டு வந்ததுக்கு வேற மாதிரி. மேஷப் ரெண்டு வாட்டி பாட்டு போட்டாங்க எல்லாம். மச்சி ஓப்பன் the வாட்டர்லாம் ரெண்டு வாட்டி போட்டாங்க. நல்ல டான்ஸு நல்லா இருந்ததுண்ணா. வந்து பார்க்கலாம், எல்லாருமே வந்து பார்க்கலாம். அஜித் அஜித் படம் வேற என்ன போடலாங்கிறீங்களா? அதே இப்போ போன வருஷம் தீனா இதெல்லாம் விட்டாங்களாண்ணா, அதே மாதிரி அப்படியே எல்லாமே விட்டுட்டு வரலாம்.
ஆ படம் நல்லா இருக்குண்ணா. குவாலிட்டியெல்லாம் பயங்கரமாக இருக்குது. சவுண்டு குவாலிட்டி அதுக்கு மேலே எகிருது, அப்படியே அதிருது, அப்படியே அந்த உட்கார இடம்லாம் பயங்கரமாக அதிருது. படம்லாம் சூப்பராக இருக்குண்ணா படம். குட் பேட் அக்லி வந்தால் சூப்பர்ண்ணா. ஆமாம், ஃபீல் பயங்கரமான ஃபீல்ண்ணா, பயங்கரமாக இருந்தது.
ரீ ரிலீஸ் கழிச்சு வந்ததுனால மஜா இருந்துச்சுண்ணா. செமையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஆ எஃபர்ட் பயங்கரமாக இருந்துச்சு. பார்த்தோன்னே அப்படியே கெத்தாக இருந்துச்சு. எல்லாமே மஜா இருந்துச்சு.
ரொம்ப ஹாப்பி. எங்களுக்கு இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டே ஷோ பார்க்குற மாதிரியே இருக்குது எங்களுக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம்.
படம் சூப்பர். மங்காத்தா தலை தலை தலைவர் Ajith king of opening is back.
பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஃபோர்த்து படிச்சுட்டு இருந்தேன். இப்போ வேலைக்கு போகிறேன். அப்போ வந்து தேட்டருக்கெலாம் போய் பார்க்க முடியல, ரொம்ப சின்ன பையன்றதுனால. ஆனால் படம் அப்போயே வந்து பயங்கர வில்லனிசம் அப்படி இப்படின்னு ஹைப் கொடுப்பாங்க. அப்போ நம்மளுக்கு அந்த அளவுக்கு மெச்சூரிட்டி இல்லையா. இப்போது அந்த மெச்சூரிட்டியோட பார்க்கும்போது புதுசாக பார்க்குற மாதிரி எல்லா மூமெண்ட்டும் எல்லா மூமெண்ட் எல்லா மூமெண்ட்டும் எல்லா மூமெண்ட்டும் என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்தது ப்ரோ.
மெச்சூரிட்டியோட மெச்சூர் ஆயிட்டான் பையன், வந்து மெச்சூர் ஆயிட்டான்.
வேற லெவலில் இருந்தது ப்ரோ. டான்ஸு ஒரு மாதிரி பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம் ப்ரோ. வேற லெவல். மேஷப்லாம் சூப்பராக இருந்தது ப்ரோ. பயங்கர welcome
bro. ஹைப்னா hype bro, ஹைப்னா hype. தலை தான்.
அஜித்துக்கு பண்ணலான்னா அட்டகாசம் பண்ணாங்க ப்ரோ, மிஸ் பண்ணிட்டேன். வேற லெவல் படம்.
ஆக்சுவலாக என்ன இருந்தால் பண்ணலாம்.
ஆ வேற லெவலில்
என்ன இருந்தால் பண்ணலாம்.
படம் மாஸ்டர்ல அஜித் கடவுள் தான்.
தலை தக்க டோய்.
ஓ தொண்டையை பார்த்தல, வெளில வரல வாய்ஸ்.